Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக ஒரு ஹோட்டல் style tiffin sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்குள்ள நம்ம பரங்கிக்காய், இப்போ மஞ்சள் பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்களா, அதை தோல் சீவிட்டு நான் ஒரு பத்து பீஸ் கட் பண்ணி போட்டுக்கங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், பத்து வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வறுத்துருங்க. இதில் தனியா நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணணும், ஏன்னா இந்த சாம்பாருக்கு ஃப்ளேவரே தனியாக தான். இப்போ நான் துருவன தேங்காய் இல்லைன்னா கொப்பரை தேங்காய் இருந்ததுன்னா அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு இதை நீங்கள் பொடி பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டாலும் சரி, இந்த அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஒரு இருபது சின்ன வெங்காயம். ஏன்னா இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, தக்காளி நிறைய தேவையில்லை, ஒரு தக்காளி போதும். அதையும் கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம ஜென்ரலாக டிஃபன் சாம்பாருக்கு எவ்வளோ புளி ஊற்றுவோமோ அந்த அளவு புளியை இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுல நீங்கள் ஊற்றிடுங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு புளியோடு அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கி வெந்து வந்ததும் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுட்ராக ஆட் பண்ணாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் பவுட்ராகவே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச பருப்பையும் இதில் ஆட் பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் கொதிக்கட்டும். இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக வெல்லம் இதில் ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த சாம்பாருக்கு முக்கியமான டேஸ்ட்டு கொடுக்க போகிறது வெல்லமும் நெய்யும் தான். நெய்யிலேயே கூட நீங்கள் இதை தாளிக்கலாம், உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா. கடைசியாக கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டு சூடான இட்லியில் அப்படியே இந்த சாம்பாரை ஃபுல்லாக எடுத்து அப்படியே இட்லி முழுகிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான ஹோட்டல் style sambar ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.